வணக்கம். Big topic with Karthick MaayaKumar. Gaza and West Bank இங்கே மட்டும் இஸ்ரேலிய படை இருந்திருந்தா பிரச்சனை இவ்வளோ பெருசாக மாறி இருக்குமா தெரியல. ஆனால் அவங்க இந்த வாரம் எக்ஸ்பேண்ட் பண்ணுற மாதிரி லெபனான் வரைக்கும் போய் கால் வச்சிருக்காங்க, அங்கே அட்டாக்கை பண்ணி தொலைச்சிருக்காங்க. இது சார்ந்து இப்போ பேக் ஃபயர் ஆகிட்டு இருக்கு பாருங்க. இது எல்லாத்த பற்றி நான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். இந்த ஹெஸ்புல்லாவை நாங்கள் டார்கெட் பண்ணுறோன்ற பேரில் லெபனானோட பார்டரில் போயிட்டு இஸ்ரேல் அட்டாக் பண்ண ஆரம்பிச்சது. சரி, மொதல் வாட்டி அட்டாக் பண்ணுறப்ப அது கொஞ்சம் மைல்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் மைல்டாக இருந்துச்சு. லேசான தாக்குதல்கள் மட்டும் தான் முன்னெடுக்கப்பட்டுச்சு. இதுக்கப்புறம் இஸ்ரேல் என்ன நினச்சதோ ஏது நினச்சதோ லெபனானோட டீப் பகுதிகள் இருக்குல்ல, அது வரைக்குமே போக ஆரம்பிச்சது. பார்டரில் மட்டும் நிற்க வேண்டிய சண்டை லெபனானுக்குள்ளேயும் போக ஆரம்பிச்சது. ஒரே நாளில் 600 பேரை கொன்று இருக்கு IDF. இதை சொன்னால் கொலாட்ரல் டேமேஜ்னு சொல்லுவாங்க. நாங்கள் ஹெஸ்புல்லா டார்கெட் பண்ணோங்க, பொதுமக்களும் தவிர்க்க முடியாத உயிரிழப்புகளாக அங்கே அரங்கேற்றப்பட்டிருக்குன்னு அவங்க சொல்லுவாங்க. ஏற்றுக்கக்கூடிய வாதமாக மக்களே இதெல்லாம். ஆக்சுவலாக இந்த அட்டாக்ல முதல்ல ஒரு 500 பேர் வரைக்கும் உயிரிழந்திருக்கலாம்னு தான் சந்தேகம் தெரிவிக்கப்பட்டுச்சு. ஆனால் இப்போ லெபனானோட ஹெல்த் மினிஸ்டர் இருக்குல்ல, அவங்க வெளியிட்டிருக்க நம்பர் 569. சரி, ஷூட்டுக்கு ரெடி ஆயிடுச்சு, ரிசர்ச்சை முடிச்சுட்டு ஆரம்பிப்போன்னு பார்த்தா 580 ஆச்சு. இப்போ 600ல வந்து நிற்குது. நிமிஷத்துக்கு நிமிஷம் அங்கே உயிரிழப்புகள் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கு. இதில் உச்சக்கட்ட கொடுமை என்ன தெரியுமா? 50க்கும் மேற்பட்ட குழந்தைகளை கொன்றிருக்காங்க, 100 பெண்களை சாகடிச்சிருக்காங்க. கேட்டால் எல்லாம் கொலாட்ரல் டேமேஜ்ன்னுவாங்க. சிரியால இருந்து ஒரு UAVங்க, அதாவது அன்மேண்ட் ஏரியல் வெஹிக்கிள்னு சொல்லுவாங்க. இது சடனா இந்த இஸ்ரேலோட கோலன் ஹைட்ஸ் இருக்குல்ல, அந்த பகுதியை டார்கெட் பண்ணி வந்திருக்கு. கரெக்டாக அந்த நேரத்தில் இஸ்ரேலி ஃபைட்டர் ஜெட்ஸ் இருக்குல்ல, அதெல்லாம் இன்டர்செப்ட் பண்ணி அதை அழிச்சிடுச்சு. ஆனால் இவங்களுக்கு ஒரு கன்ஃபியூஷன் என்னன்னா, ஹமாஸ் ஹெஸ்புல்லா இந்த ரெண்டு ப்ராக்சிஸையும் நாம் இப்போ சமாளிச்சுட்டு இருக்கோம். இது என்ன சிரியாக்குள்ளேருந்து அகைன் இந்த UAV வந்து விழுந்துகிட்டு இருக்கு, அங்கே ஹெஸ்புல்லா அட்டாக்கை துரிதப்படுத்திருக்காங்களோ அங்கிருந்து அப்படின்ற டவுட் முதல்ல வந்துச்சு. ஆனால் இங்கே ரெஸ்பான்சிபிலிட்டி கிளைம் பண்ணது யார் தெரியுமா? ஹெஸ்புல்லா கிடையாது. இந்த IRIன்னு சொல்லுவாங்க பாருங்க, இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ஸ் இன் ஈராக், இந்த அமைப்பு கிளைம் பண்ணியிருக்கு. ஸோ இந்த வாரில் இப்போ ஹெஸ்புல்லாவுக்கு எதிராக ஆரம்பிச்சிருக்க இஸ்ரேலோட வாரில் ஹமாஸ் மட்டும் இல்லைங்க, இந்த இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ஸ் இன் ஈராக்கும் கை கொடுத்துருக்காங்க. ஸோ ப்ராக்சிஸ் எல்லாரையும் எதிர்த்து இஸ்ரேல் ஒரே நாடாக இப்போ போரிட ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்கு. ஹெஸ்புல்லா என்ன பண்ணுறாங்க, இந்த வாக்கி டாக்கிஸு அப்புறம் இந்த பேஜர்ஸு இதெல்லாம் வச்சு எங்களை அட்டாக் பண்ணீங்களா இஸ்ரேலு, நாங்கள் பதிலடி தாக்குதல் கொடுக்காம இருந்தால் எப்படின்னு சொல்லிட்டு இந்த டெல் அவிவ் அருகில் மொசாட் ஹெட் குவார்ட்டர்ஸ் இருக்குங்க. ஏன்னா இந்த பேஜர்ஸ் அட்டாக்குக்கும் இந்த வாக்கி டாக்கிஸ் அட்டாக்குக்கும் மூளையாக செயல்பட்டது மொசாட்னு சொல்லப்படுது. இந்த உலகத்தோட மிகப்பெரிய உளவு அமைப்பாக இஸ்ரேலோட ஒரு பேர் சொல்கிற இயக்கமாக பார்க்கப்பட்டு இருக்கிறது இந்த அமைப்பு தான். அப்பேற்பட்ட இவங்க மேலே ஹெஸ்புல்லா அட்டாக்கை நிகழ்த்தியிருக்காங்க. Surface to surface long range missiles இருக்குல்ல, அதை வச்சு அட்டாக் பண்ணியிருக்காங்க. ராக்கெட்ஸ் இல்ல மக்களே, மிசைல்ஸ் ஓகேவா, அதை வச்சு அட்டாக் பண்ணியிருக்காங்க. ஐடிஎஃபோட மிசைல் டிஃபென்ஸ் சிஸ்டம் இருக்குல்ல, அதை இன்டர்செப்ட் பண்ணி அந்த லாங் ரேஞ்ச் மிசைலையும் காலி பண்ணிட்டு இருக்கு. இந்த விஷயத்தை ஐடிஎஃப் கன்ஃபார்ம் பண்ணியிருக்கு. ஆமாங்க, மொசாடோட ஹெட் குவார்டர்ஸ் தான் டார்கெட் பண்ணாங்க, ஆனால் நாங்கள் விட்டுருவோமா, முடிச்சிட்டோங்க அந்த மிசைல் அப்படின்னு இருக்காங்க. ஆக்சுவலாக ஹெஸ்புல்லா கிட்ட பேலிஸ்டிக் மிசைல் இருக்குல்ல, இது கூட கைவசம் இருக்கு. இந்த அளவுக்கு கேப்பபிலிட்டி அவங்களுக்கு இருக்கு. ஹமாஸ் மாதிரி சாதாரணமாக நினைச்சிடாதீங்க மக்களே, 10 ஹமாஸ் சேர்ந்தது தான் ஒரு ஹெஸ்புல்லா. ஸோ அடுத்து என்ன, நம்ம பேலிஸ்டிக் மிசைலை கையில் எடுப்போம்னு ஹெஸ்புல்லா எதனா வேலையை பார்த்துச்சு விஷயம் இன்னும் பெருசாக மாறும். அதுக்கு முன்னாடி ஐடிஎஃப் முழிச்சுக்கிட்டா நல்லது. ஆனால் ஹெஸ்புல்லா வாடிங்க, அது உங்களுக்குள்ள இருக்க பஞ்சாயத்து. பொதுமக்கள் என்ன பண்ணாங்க, அவ்வளோ உயிர்களை கொத்து கொத்தா எடுக்கிறீங்களே. அதனால தான் உலகளாவிய ஊடகங்கள் எல்லாருமே இந்த அளவுக்கு பேச வேண்டியதாக இருக்குது இதை பற்றி. மக்களை, இந்த வரைபடம் தெரியுதுல, இது எல்லாமே ஹெஸ்புல்லா கைவசம் இருக்கிற ராக்கெட்ஸ் அண்ட் மிசைல்ஸ். எவ்வளோ தூரம் இருக்குன்னு பாருங்களேன். ஃபேலக் 1 இதோட ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா 11 கிலோமீட்டர்ஸ், ஃபேலக் 2 11 கிலோமீட்டர்ஸ், ஷாஹின் 1 13 kilometres, Katyusha 40 kilometres range, FAJR 3 43 kilometres, FAJR 5 75 kilometres, Kheibar 100 kilometres, Zelzal 210 kilometres, Fateh 300 kilometres, Scud BC 550 kilometres இதோட ரேஞ்சு. நம்ம காசால சிவில் டிஃபென்ஸ் க்ரூ ஒன்று இருக்குங்க. இவங்க என்னன்னா பொதுமக்களை பாதுகாப்பதற்கான ஒரு அமைப்பு மாதிரி வச்சுக்கோங்களேன். இவங்கெல்லாம் ஒன்று சேர்ந்து இந்த வாரில் பொதுமக்களுக்கு பிரச்சனை ஏற்படாதபடி தடுத்துக்கிட்டு இருப்பாங்க. அப்பேற்பட்ட வேலையை செய்கிறவங்க சமீபத்தில் சில பேரை கட்டட இடிபாடுகளுக்குள்ளேருந்து எடுத்திருந்தாங்க. அதில் பெரும்பாலும் செத்த பிணங்கள், சிலர் மட்டும்தான் உயிரோடு மீட்கப்பட்டிருக்காங்க. அதில் இப்போ சமீபத்தில் ஒரு மனுஷனை உள்ளேருந்து மீட்டாங்க பாருங்க, ஒரு நபரை. கதறல் அப்படி இருந்துச்சுங்க. அந்த காட்சியெல்லாம் பார்க்க முடியல. அதாவது நல்லா இருந்த கட்டடம் அங்கே ஐடிஎஃப் அட்டாக் பண்ணியிருக்கு, ஹேஷ்டேக் அட்டாக்கு. அந்த அட்டாக்ல கட்டடம் அப்படியே சரிஞ்சு கீழே விழுந்திருக்கு. அந்த கட்டட இடிபாடுகளுக்குள்ள சிக்கியிருந்தவங்க பெரும்பாலும் செத்துட்டாங்க. ஒரு சில பேர் மட்டும் தான் உயிரோடு இருந்தாங்க. அந்த வெயிட்டு, அந்த சும அவங்க மேலே பட்டு அப்படியே கீழே கிடக்குதுங்க. அந்த கட்டட மேற்கூரையெல்லாம் அந்த வழியில கத்திக்கிட்டு இருந்திருக்காங்க. அது கூட பெருசா பல பேர் சத்தமே வரல, இஸ்தவுண்டு மட்டும் தான் கேட்குது. அப்படி உயிருக்கு போராடிட்டு இருந்த சில பேரை இந்த காசா சிவில் டிஃபென்ஸ் குரூ மீட்டு இருக்காங்க. கொடுமையை பார்த்தீங்களா? பூமி மேலே சடலங்கள் இருந்தது பார்க்க போயிட்டு பூமிக்கு கீழே எதனா புதஞ்சிருக்குமான்னு, உயிரோடு புதஞ்சிருக்குமா பார்க்குற சூழல் இப்போ காசா முழுக்கவும். காசாலே எப்படின்னா லெபனான்ல இன்னும் கொடூர மக்களே.
ஐடிஎஃப் இப்போ என்ன பண்ணிட்டு இருக்காங்க, ட்ரில்லை கண்டக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது லெபனான் கிரவுண்ட் இன்வேஷன் இருக்குல்ல, இதுக்கு தயாராகிற வகையில் ஐடிஎஃப் ட்ரில்லை மேற்கொண்டுட்டு இருக்கு. இந்த ட்ரில் நடக்கிற ஸ்பாட்டுக்கு இஸ்ரேலோட பாதுகாப்புத்துறை அமைச்சர் இருக்கார்ல யோவ் கேலண்ட், அவர் நேரில் போய் பார்த்துருக்காப்ல. விசிட் அடிச்சு அவர் அங்கே என்ன சொல்லியிருக்காரு சோல்ஜர்ஸ் கிட்ட, நாம எல்லாத்துக்கும் ரெடியாக இருக்கோம், ரெடியாக இருக்கணும், நம்மளோட கோல் இருக்குல்ல அது எல்லாத்தையும் கண்டிப்பாக அச்சீவ் பண்ணிட்டு தான் இங்கேருந்து கிளம்புவோன்ட்டு வீர உரை வேற அங்கே நிகழ்ச்சியில் வந்திருக்காரு. ஏற்கனவே அட்டாக் ரொம்ப டிராஸ்டிக்காக போயிட்டு இருக்கு. இதில் இவரோட ஸ்பீச் வேற. மக்களை ஏதோ ஸ்க்ரீனில் தெரியுதுல, இதுதான் நிதர்சனமான ஒரு வரைபடம். அதாவது லெபனான் மேலே இஸ்ரேல் எந்த அளவுக்கு அட்டாக்ஸ் பண்ணிருக்கு அந்த நம்பர்ஸையும், இஸ்ரேல் மேலே ஹெஸ்புல்லாவும் மற்ற அமைப்புகளும் சேர்ந்து எந்த அளவுக்கு அட்டாக் பண்ணிருக்கு அந்த நம்பர்ஸையும் பாருங்க. ரொம்ப பெரிய மார்ஜினுங்க. கடந்த 2023 அக்டோபர் 7ஆம் தேதியில ஆரம்பிச்சு இந்த வருஷம் கடந்த 20ஆம் தேதி வரைக்கும் எடுத்துக்கிட்டீங்கன்னா மட்டுமே ஹெஸ்புல்லா அண்ட் அதர் அட்டாக்ஸ்னு இஸ்ரேல் மேலே நடந்திருக்கிறது 1901. ஒட்டு மொத்தமாக அந்த டயக்ராம்ல கீழே இருக்கிறது. இதுவே இஸ்ரேல் லெபனான் மேலே பண்ணிருக்க அட்டாக்ஸ் மட்டுமே எடுத்துக்கிட்டீங்கன்னா 8313 அட்டாக்ஸ். இஸ்ரேல்ன்ற ஒரு நாடு மேலே பல ப்ராக்சி சேர்ந்து பண்ண அட்டாக்ஸ் ரொம்ப ரொம்ப கம்மி. ஆனால் இஸ்ரேல்ன்ற ஒரு நாடு லெபனான் மேலே பண்ண அட்டாக்ஸ் மட்டுமே எங்கே போயிருக்கு பார்த்தீங்களா? ஸோ கம்பைன்டு அட்டாக்ஸ் ஒட்டுமொத்தமாக சேர்த்து ரெண்டு தரப்பும் பார்த்தீங்கன்னா 10,214 அட்டாக்ஸ். அமெரிக்கா தான் இஸ்ரேலுக்கு முழுமையான தைரியத்தை கொடுத்துட்டு இருக்கிற நாடு. கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அமெரிக்கான்ற அந்த எரியிற கொள்ளியை மட்டும் பிடுங்கிட்டா இஸ்ரேல் அப்படின்ற புகை அப்படியே நின்றோம். ஆனால் அதை பிடுங்க முடியலையே அமெரிக்காவோட எரியிற கொள்ளியை. இந்த நேரத்தில் அமெரிக்காலேயே உள்ளூர் மக்களை திரண்டிருக்காங்க ஆயிரக்கணக்கில். அமெரிக்கா அரசுக்கு எதிராக போராட ஆரம்பிச்சிருக்காங்க. ஆன்டி வார் ப்ரொடெஸ்டா அவங்க அவங்கள கருதிக்கிறாங்க. அதாவது இந்த போர் வேணாம்பா, ஃப்ரீ பாலஸ்டைன் இருக்குல்ல, கொடுத்துட்டு போங்களே, என்ன ஆக போகுது, எல்லாருக்கும் நாடு இருக்க மாதிரி அவங்க அங்கீகரிக்கப்பட்ட நிலப்பரப்பாக இருந்துட்டு போட்டுமே, எதுக்கு அதை விட்டு இஸ்ரேல் போய் அவங்க கிட்ட சண்டையை போட்டு கேட்டால் ஹாஸ்டேஜை பிடிச்சிட்டு போயிட்டான்னு காரணம் சொல்லி என்னது இது, எதுக்கு அமெரிக்காவர் இந்த அளவுக்கு உதவி பண்ணுறது, ஆயுதங்களை கொடுக்கறது, இதுல எங்களுக்கே உடன்பாடு இல்லைன்னு அவ்வளோ பேர் அங்கே போர்க்கொடி தூக்கியிருக்காங்க. லாஸ் ஏஞ்சலஸ்ல ஆரம்பிச்சது நியூயார்க் வரைக்கும் பெருசாக போயிட்டு இருக்கு மக்களே. அங்கே இந்த போராட்டங்கள் அடங்குற மாதிரி தெரியல, அடுத்தடுத்த லெவல் போய்கிட்டு இருக்கு. ஏன்னா இப்போ ஐநா பொதுச்சபையில வேற உலக நாடுகளோட தலைவர்கள் உரை நிகழ்த்திக்கிட்டு இருக்காங்க. இஸ்ரேல் தலைவர் உட்பட, யுக்ரைன் தலைவர் உட்பட, ரஷ்யா தரப்புல பிரதிநிதிகள், அமெரிக்க அதிபர் ஜோ பைடன், அப்புறம் இந்த இஸ்லாமிய நாடுகளோட தலைவர்கள் எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு மத்தியில் அந்த வளாகத்துக்கு வெளியில கூடுற மக்கள்ல சில சில பகுதிகளா பிரிஞ்சு என்ன தெரியுமா சொல்றாங்க, இவர் இங்க வந்திருக்க கூடாது, இவர் இந்த ஸ்பீச்சை கொடுக்கக்கூடாது அப்படின்னு சித்தாந்த அடிப்படையில அந்த தலைவர்களுக்கு எதிரான கருத்துக்களை போராட்ட வழியில முன்னெடுத்துக்கிட்டே இருக்காங்க. இது ஒரு பெரிய தலைவலியா இந்த நேரத்துல போய்கிட்டு இருக்கு. ஐநா பொதுச்சபை கூட நடந்துட்டு இருக்கு இந்த நேரத்துல. அமெரிக்கால போராட்டம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு, ஆனா இஸ்ரேல் நிறுத்துற மாதிரியே தெரியல. லெபனான்ல மட்டும் இல்ல, வெஸ்ட் பேங்க் இருக்குல்ல, மேற்கு கரை, அங்க இப்ப இந்த ஐடிஎஃப் சோல்ஜர்ஸ்லாம் ரெய்டு கண்டக்ட் பண்ணிட்டு இருக்காங்க, அரெஸ்ட் அதிகமா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சந்தேகம் வருதோ இல்லையோ மக்களே, பாலஸ்தைனா புடிச்சு உள்ள போறன்ற மாதிரி அரெஸ்ட் அங்க அதிகமா போய்கிட்டு இருக்கு. இந்த வெஸ்ட் பேங்கை பத்தி சொல்லட்டுமா? அடுத்து இந்த ஒரு வரைபடத்தையே பாத்துருங்க. லெபனான்ல இஸ்ரேல் எந்த அளவுக்கு கிராஸ் பார்டர் அட்டாக்ஸ்ல ஈடுபட்டிருக்கு அதை பாருங்களேன். இப்போ இந்த வரைபடத்துல இந்த Israel Lebanon cross border attacks இருக்குல்ல, அது தெளிவாக உங்களுக்கு புலப்படும். அதாவது எங்கெங்கெல்லாம் இந்த வரைபடத்தில் உங்களுக்கு நீல நிறம் தெரியுதோ அங்கெல்லாம் லெபனான் மேலே இஸ்ரேல் அட்டாக் பண்ணியிருக்குன்னு அர்த்தம். இதே வரைபடத்தில் எங்கெங்கெல்லாம் உங்களுக்கு இந்த ஆரஞ்சு நிறம் தெரியுதோ அங்கெல்லாம் ஹெஸ்புல்லா அண்ட் அதர் ப்ராக்சிஸ்லாம் சேர்ந்து இஸ்ரேல் அடிச்சிருக்காங்கன்னு அர்த்தம். ஆனால் மார்ஜின் பார்த்தீங்கன்னா எங்கேயோ நிற்குது. நீல நிறங்கள் தான் இந்த வரைபடத்தில் உங்களுக்கு ரொம்ப தெளிவாக தெரியும். இஸ்ரேலோட இந்த ஒரு அடக்குமுறை இருக்குல்ல, அப்படிதான் சொல்லணும் மக்களே. 42,000 பேர் கொல்லப்பட்டாங்க. இதுக்கப்புறமா இஸ்ரேல் சரியாக தான் பண்ணுதுன்னு எத்தனை பேரால் சொல்ல முடியும்? அவங்க ஹமாஸ் அழிக்கிறாங்க, ஹெஸ்புல்லா அழிக்கிறாங்கன்னா கண்டிப்பாக புரியுது, இஸ்ரேல் பாதுகாப்பு சார்ந்து, அவங்க நாட்டோட நலன் சார்ந்து, அதில் யாருமே கொஸ்டின் பண்ணலை. ஆனால் 42 ஊர்கள் என்னங்க படிச்சு? அதனால இவ்வளோ கேள்விகளும். குழந்தைங்க ஆயிரக்கணக்கில் வேறு கொல்லப்பட்டிருக்காங்க. இந்த ஆம்னஸ்டி இன்டர்நேஷனல் இருக்குல்ல, இதோட செக்ரட்டரி ஜெனரலான ஆக்னஸ் கேலமர் என்ன நம்ம சொல்லியிருக்காங்க? இப்போ சர்வதேச விதிகளை இஸ்ரேல் சுக்குநூறா உடச்சிக்கிட்டு இருக்கு, ஒரு ஒரு முறையும் விதிகளை மீறிக்கிட்டு இருக்கு. அவங்க இதுல பாடம் கத்துக்கிட்ட மாதிரியே தெரியல. காசாவை ஏற்கனவே நரகமாக்கிட்டாங்க, இது பத்தாதுன்னு அடுத்தடுத்த பகுதிகளை நரகமாக்குற மாதிரி அவங்க முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஹியூமானிட்டேரியன் ஒர்க்கர்ஸையா இருக்கட்டும், ஜேர்னலிஸ்டியா இருக்கட்டும், இவ்வளோ பேரை கொலை பண்ணி வச்சிருக்காங்க. இப்போ புது புது இடங்களை தாக்குதலை இன்னும் தீவிரப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. பல அரசாங்கங்களே இஸ்ரேலுக்கு ஆயுத உதவியை பண்ணிக்கிட்டு இருக்கு. இப்படி பண்ணிக்கிட்டு இருந்தா நாம என்னத்தை பண்றது அப்படின்னு விரக்தியை பதிவு பண்ணியிருக்காங்க. இவங்க மட்டும் இல்ல, ஐக்கிய நாடுகள் சபையும் இதே விரக்தியை தான் பதிவு பண்ணிக்கிட்டு இருக்கு. ரைட்டு, ஐநா பொது சபையில இப்போ உலக நாடுகள் தலைவர்கள் உரை நிகழ்த்திக்கிட்டு இருக்காங்களே, அதுல ரொம்ப பெரிய அளவுக்கு கவனத்தை ஈர்த்தது தோ இவரோட உரை தான். ஈரானோட அதிபரான மசூத் என்னென்னலாம் சொல்லியிருக்காரு தெரியுமா மக்களே? எல்லாத்தையும் இப்போ உங்களுக்கு தமிழ்ல மொழியாக்கம் பண்றேன், கூர்ந்து கேளுங்க. கடந்த முறை ரைசி இங்க வந்து உரை நிகழ்த்தினாரு. ஆனா இப்போ நான் வந்து உரை நிகழ்த்துற சூழல் ஏற்பட்டுருச்சு. குரான் இருக்குல்ல, இது போதிக்கிறது உலகளாவிய மனிதத்தை மட்டும்தான். ஆனா இப்போ அந்த மனிதம் எப்படி இருக்குன்னு உலக மக்கள் நீங்களே பாருங்க, இவ்வளவு மோசமா இருக்குன்னு. 41,000 அப்பாவிகளை இஸ்ரேல் கொன்னுடுச்சு. இனப்படுகொலை என்ற கொடூரத்தை அவங்க தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்காங்க, நிறுத்த மாட்டாங்க. எங்க நாட்டோட விஞ்ஞானிகள் இருக்காங்களே, அவங்கள எங்க மண்ணில் வச்சே இஸ்ரேல் சாகடிக்குது. ISIS மாதிரி சில அமைப்புகளை இஸ்ரேல் ஆதரிக்குது. இஸ்ரேலோட அட்டகாசங்களை உலகம் ஒழுங்கா தடுத்தே ஆகணும். காட்டு மிராண்டித்தனத்தோட உச்சத்துல இஸ்ரேல் செயல்பட்டு இருக்குல்ல, இது எல்லாத்தையும் தடுத்து நிறுத்த உதவி பண்ணணும்னு உலக நாடுகளுக்கு இவர் அழைப்பு விடுத்திருக்காருங்க. ஆக்சுவலா இஸ்ரேல் சொல்லல, நீங்க என்ன பயங்கரவாதிகளை வளர்த்து விட்டுட்டு இருக்கீங்க, உலகளாவிய பயங்கரவாதம் செழிக்க காரணமே ஈரான் தான் சொல்லிட்டு இதே குற்றச்சாட்டு தான் இஸ்ரேல் மேலே இப்ப ஈரான் வைக்குது. நீங்க மட்டும் ஒழுங்காப்பா, ஐசிஸ்லாம் ஆதரவுல அப்படின்ற மாதிரி விஷயத்துக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. இதோட மசூத் நிக்கல, பேரழிவை தடுக்கிறதுக்கு உலகம் இப்பவே முழிச்சுக்கணும். இஸ்லாமியர், கிறிஸ்தவர், யூதர் எல்லாம் சேர்ந்து அமைதியா வாடுற சூழல் இருக்குல்ல, அதை உறுதிப்படுத்தணும். எங்க நிலத்தை பாதுகாக்கிறதுக்காக மட்டும்தான் நாங்க எல்லாத்தையுமே செய்யறோம். அண்டை நாடு அப்படின்ற மரியாதை இருக்குல்ல, இது எல்லாருக்கும் இருக்கணும், இன்க்ளூடிங் இஸ்ரேலுக்கு கண்டிப்பா இருக்கணும். ஈரான் எந்த போரையும் தொடங்கலன்னு சொல்லியிருக்காரு. போரே இல்லாத உலகத்தை தான் ஈரான் நாங்களும் விரும்புறோம். ஆனா இப்படி விரும்புற எங்க மேலேயே பன்மடங்கு தடைகளை மேற்குலக நாடுகள்லாம் போட்டிருக்கீங்க. நீங்க எல்லாம் தடைகளை நீக்கிறீங்க அப்படின்னா ஈரான் மக்கள் நலன் பெறுவாங்க.
வெளிநாடுகளோட உதவியோடு அச்சுறுத்தல் விடுக்கிறதுல ஒரு பிரயோசனமும் இல்லைன்னு இஸ்ரேலை மறைமுகமாக டார்கெட் பண்ணியே மசூது சொல்லியிருக்காப்புல. அமைதி பேச்சுவார்த்தை மட்டும்தான் ஒரே தீர்வு, நிரந்தர தீர்வு, அதை தான் iran விரும்புறதா சொல்லியிருக்காரு. ஆக்சுவலாக நம்ம எதிர்பார்த்தது வேற. இஸ்ரேல் அடிச்சு காலி பண்ணுருவோம், iran படையெடுக்கும், இது போல எதுவுமே பேசலாங்க மசூது. சிம்பிளா இந்த ஒரு விஷயத்த டிப்ளமேட்டா பேசிட்டு போயிருக்காரு. மக்களை, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமளாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம் தான். இந்த iran மேல போடப்பட்டிருக்க தடைகள் எல்லாத்தையுமே நீக்கிடுறோம் அப்படின்னு வெஸ்டர்ன் கண்ட்ரி சொல்லுதுன்னு வச்சுக்கோங்க, கற்பனையா தான் சொல்லுதுன்னு வச்சுக்கோங்க. இஸ்ரேலை பழி வாங்கணும் அப்படின்னு iran துடிச்சுக்கிட்டு இருக்குல்ல, ஏன்னா ஹனியை வேற கொலை பண்ணியிருக்காங்க. iran சும்மா இருக்காது, ரிவெஞ்ச் எடுத்தே ஆகும். அந்த பதிலடி தாக்குதலை iran நிறுத்துமா? இந்த ஒரு கேள்விக்கான பதிலை மட்டும் iran தெளிவாக கொடுத்துருச்சுன்னா அமைதி திரும்பிடுங்க. பாப்போம் என்ன நடக்குதுன்னு. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் maayam studios நண்பர்களே. மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.